கர்த்தருக்குள் பிரியமான தொலைக்காட்சி நேயர்களுக்கு எங்களுடைய அன்பின் வணக்கங்கள். சத்தியவசன நிகழ்ச்சிகள் நிச்சயமாக உங்களுக்கு ஒவ்வொரு நாள் காலையிலும் ஒரு உத்வேகத்தையும் சந்தோஷத்தையும் ஒரு சமாதானத்தையும் நிறைவாய் தரும் என்று நாங்கள் ஆண்டவருக்குள்ளே விசுவாசிக்கிறோம். இன்றைய தியானத்துக்கு நான் ஒரு தலைப்பு தரலாம் என்று யோசிக்கிறேன். பெலமும் பலவீனமும். நல்லா இருக்கா? ஒரு தாயார் கடந்த நாட்களிலே என்னை பார்த்து சொன்னார்கள், ஐயோ எனக்கு வயதாகிவிட்டது, இனி என்னால் ஒன்றும் முடியாது, என்னால் ஒரு பலனும் இல்லை, நான் யாருக்கும் உபயோகமும் இல்லை, நான் பிள்ளைகளுக்கு பாரமாக இருக்கக்கூடாது, நான் எப்படியாவது நேரத்தோடு போய் சேர்ந்துடணும் என்று சொல்லி அவர் கண்கள்லாம் கலங்கி என்னோட பகிர்ந்து கொண்டார். இப்பொழுது எனக்கு கவலையாகத்தான் இருந்தது. ஆனால் பிரியமானவர்களை, என்னை பொறுத்தளவில் வயோதிபம் என்றது அல்லது முதுமை என்கிறது நான் முந்தின ஒரு நிகழ்ச்சியில் சொன்னது போல ஒரு ஆசீர்வாதம். ஏன் தெரியுமா? என்னுடைய தகப்பனார் நூறு வயது வரையிலும் வாழ்ந்து இறந்த என்னுடைய தகப்பனார் கடைசி ஐந்து ஆண்டுகளாக முற்றாய் படுக்கைக்கு போய் ஒன்றுமே பேச முடியாத நிலையிலே ஐந்து ஆண்டுகள் இருந்தார். ஆனால் நான் உறுதியாக சொல்லுவேன், அவருடைய வாழ்க்கையிலே அவர் எனக்கு கொடுத்த தகப்பன் ஸ்தானத்திலும் பார்க்க அந்த ஐந்து வருஷ காலம் அமைதலாய் படுத்திருந்தாரே, அந்த நேரத்திலே அவர் எனக்கு கொடுத்த தகப்பனுக்குரிய பாதுகாப்பும் தகப்பனுக்குரிய ஆலோசனைகள் தகப்பனுக்குரிய சகலமும் அதி உன்னதமாக இருந்தது. அதை அனுபவித்தால் தான் தெரியும். ஆயினாலே அருமையான அப்பா அம்மா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களோடு தான் நான் இன்றைக்கு பேச விரும்புகிறேன். பெலமும் பலவீனமும். பெலம் என்றால் எங்களுக்கு தெரியும், அது எங்களுடைய சுக நிலைமை அல்லது எங்களுடைய சரீரத்தினுடைய நிலவரங்கள் அல்லது என்ன வேறு பல காரியங்களை சொல்லலாம். அவைகளை பொறுத்தது தான் எங்களுடைய பலம். சரியா? ஆணா பெண்ணா அதில் கூடி பலம் தங்கி இருக்கிறது. ஆனால் பலவீனம் என்று சொல்லும் பொழுது தயவு பண்ணி நினைக்க வேண்டாம், பலம் அற்றுப்போன நிலை என்று நினைக்க வேண்டாம். பலவீனம் என்கிறது பலன் கொஞ்சம் குறைஞ்ச நிலை, அவ்வளவுதான். அதுதான் நாங்கள் ஏஜிங் என்று சொல்லுகிறோம். பலன் சற்று குறைந்த நிலை. அதுக்கு மெடிக்கல் சயின்ஸ் மூலமாக சொல்லப்போனால் எங்களை பாதுகாக்கிற அந்த நோய் எதிர்ப்பு சக்தி என்று ஒன்று இருக்குத்தானே, அதுவும் எங்களுடைய ஏஜிங், எங்களுடைய வயது மூப்போடு சற்று தன்னுடைய செயல்களை குறைத்து கொள்வதனாலே எங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அதுக்காக பலனை முற்றுமாய் இழந்து போன நிலைமை என்று சொல்லி தயவு செய்து நினைக்க வேண்டாம். இந்த ஏஜிங் அல்லது மூப்பெய்தல் என்பது எவ்வளோ ஆசீர்வாதம் தெரியுமா? ஏன் தெரியுமா?
நாங்கள் தேவனை அதிகமாய் சார்ந்து வாழ அது எங்களுக்கு உதவி செய்கிறது மட்டுமல்ல, அவரை அதிகமாக அறிந்து அவர் என்னிலும் நான் அவரிலும் நாங்கள் நிலைத்திருக்கிறதுக்கு வழிவகுக்கிற ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கையின் பகுதி தான் இந்த மூப்பெய்தல் என்றால் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஆண்டவருடைய பலம் எங்களுடைய பலவீனத்திலே ஒளிர் விடுகிற காலம்தான் இந்த ஏஜிங் அல்லது மூப்பெய்தும் காலம். இது எவ்வளவு ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? பவுலை பற்றி எங்களுக்கு தெரியும். அவர் அதிகமாய் நெருக்கப்பட்டு, மாம்சத்திலும் நெருக்கப்பட்டு, வாழ்க்கையிலும் நெருக்கப்பட்டு, பலவிதமான இன்னல்களுக்குள்ளாக கடந்து போன ஒருவர் அவர். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? அவருடைய அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தின் நிமித்தம் அவர் மேன்மை பாராட்டாத படிக்கு அவருடைய சரீரத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டது என்று எழுதுகிறார். சரியா? இது உங்களுக்கு தெரியும். சரீரத்திலே ஒரு முள், அதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் அவர் ஜெபிக்கிறார். மூன்று முறை ஜெபிக்கிறார், என்னை விட்டு இந்த முள்ளை எடுத்து போடும், எடுத்து போடும். அதற்கு கர்த்தர் என்ன சொன்னார் என்கிறது உங்களுக்கு தெரியும் என்றாலும் வேதாகமத்திலிருந்து வாசிக்கிறேன். அதுக்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். அத்தோடு பவுல் நிறுத்தவில்லை. அடுத்த வசனம் முக்கியமான வசனம். ஆகையால் ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன் என்கிறார். பலவீனத்திலே தான் தேவனுடைய பலம் விளங்குகிறது. இது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? நாங்கள் ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. முதுமையில் பலவீனமா, அது தேவனுடைய வல்லமை என்னிலே விளங்குகிற காலம். முதுமையின் பலவீனமா, நாங்கள் முற்றிலுமாக தேவனை சார்ந்திருக்கிற காலம். முதுமையில் உங்களுக்கு பலவீனமா, என்னுடைய சுய பலன் என்னிடத்தில் இல்லாமல் போகும் பொழுது, சுயம் முற்றுமாய் அற்று போகும் பொழுது நான் தேவனை முற்றுமாய் சார்ந்து கொள்கிற காலம். வேதாகமத்திலே பல உதாரணங்களை நாங்கள் பார்க்கலாம். பல உதாரணங்கள். பவுல் அடியார் அவர் மரிக்கிறதுக்கு சற்று முன்னதாக எழுதின அவருடைய தீமோத்தேயுக்களின் இரண்டாம் நிருபத்தில் அவர் துணிந்து எழுதுகிறார், நான் பான பலியாக வார்க்கப்பட்டு போகிறேன், நல்ல போராட்டத்தை போராடி முடித்து விட்டேன், என்னுடைய கிரீடம் எனக்காக காத்திருக்கிறது, மரணிக்கப் போகிறேன் என்ற ஒரு வார்த்தையை எவ்வளவு அழகாக அவர் நேர்த்தியாக எழுதினார் பார்த்தீங்களா? அது அவருடைய முதிர் வயதிலே ரோமாபுரியின் சிறைச்சாலைக்குள்ளே இருந்து எழுதப்பட்ட வார்த்தைகள். முதிர் வயதை பற்றி குறித்து பல சாட்சிகள் எங்களுக்கு உண்டு வேதாகமத்திலே, ஆசீர்வாதமான சாட்சிகள். ஒரு புறத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது எல்லாரும் இருக்கிறார்கள்.
இன்னொரு புறத்துக்கு நாங்கள் போனோம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், சிமியோன், அடுத்தது அன்னாள் தீர்க்கதரிசி. அன்னாள் எண்பத்தேழு வயது வரையிலும் ஆம் மேசியாவுக்காக காத்திருந்த ஒரு பெண். எவ்வளவு ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? அருமையான பிள்ளைகளே, தாய்மாரே, தகப்பன்மாரே, இவ்வளவு காலம் எனக்கு முடிந்தது, இனி முடியாது என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அடி எடுத்து வைக்கிற காலம் உங்களுக்கு முடியாத காலத்தில் தான். அதை உங்களால் உணர வேண்டும். நீங்கள் உணர வேண்டும், உணர முடியும். இன்னும் சொல்லுகிறேன் கேளுங்க. முதிர் வயதினாலே உங்களுடைய கரங்கள் நடுக்கமுற்றிருக்கிறதா? ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாவை பலப்படுத்துகிறார் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். முதிர் வயதினாலே நீங்கள் எடுத்து வைக்கும் காலடிகள் சோர்ந்து போகிறதா அல்லது அதனுடைய வேகம் குறைந்து விட்டதா? கர்த்தர் உங்களோடு கூட நடக்கிறார் என்பதை நம்புங்கள். முதிர் வயதினாலே உங்களுடைய நினைவுகள், சிந்தனைகள் மாற்றமடைந்து இன்றைக்கெல்லாம் டிமென்ஷியா என்று சொல்வார்களே, இருக்கட்டுமே, அப்படியான ஒரு கட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா? ஒன்றை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மறக்கலாம் காரியங்களை, ஆனால் கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை ஒருபோதும் மறக்க மாட்டார். அதை நிறைவேற்றியே தீர்வார். பிரியமானவர்களே, உங்களுடைய கண்கள் பார்வை குறைந்து விட்டதா? உங்களுடைய மனக்கண்கள் பிரகாசமடைய கர்த்தர் கிருபை செய்வார். தலைமையர் நரைத்து விட்டதா? மறைக்காதீங்க, அதை மறைக்காதீங்க. ஏன் தெரியுமா? அதுதான் உங்களுடைய முடி, உங்களுடைய கிரவுன் அதுதான் என்று நீதிமொழிகளிலே சாலமோன் எழுதி வைத்திருக்கிறார். இன்னும் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். பற்கள் எல்லாம் ஆடுகிறதா? விழுந்து விட்டதா? ஆடுகிற எல்லா பற்களையும் பிடுங்கி எறிந்து விட்டு ஒரு குழந்தையை போல மாறி தேவனை உங்களுடைய பல்லில்லாத வாயினாலே கர்த்தரை துதித்து பாடி பாருங்களேன். பரலோகம் ரொம்ப சந்தோஷப்படும். கர்த்தர் குழந்தைகளின் துதிகளிலே மகிழ்ந்திருக்கிற தேவன். நீங்கள் குழந்தைகளாய் மாறி தேவ சன்னிதானத்தில் நிற்கிறீர்கள் என்றதை மறக்க வேண்டாம். வியாதிகள் வேதனைகள் வரும், அது வயது மூப்பிலே வரும். ஆனால் பரிகாரியான தேவனுடைய வல்லமை விளங்குற இடம் அங்கேதான். உங்களுக்கு விருப்பமானவர்கள் உங்களை உதறி தள்ளலாம், அல்லது நீங்கள் எதிர்பார்த்தவைகள் நடக்காம விடலாம். கலங்க வேண்டாம். எதையும் நீங்கள் நேர்மறையாக ஏற்றுக்கொண்டு, கர்த்தாவே இந்த நிலையிலும் நீங்கள் என்னை நடத்துறதுக்காக நன்றி என்று சொல்லி பாருங்க. இந்த நிலையிலும் நான் உம்மை மகிமைப்படுத்த என்னை எடுத்து பிரயோகப்படுத்தும் என்று கேட்டுப்பார். மரணத்தின் இறுதி மூச்சிலும் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களை எடுத்து பாவிப்பார். இந்த தியானத்தின் முடிவில் பிரியமானவர்களே, உங்களுடைய வீட்டிலே மூப்பெய்தினவர்கள் இருக்கிறார்களா? சபையிலே பெரியவர்கள் இருக்கிறார்களா? அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் கவனத்தையும் பராமரிப்பையும் தயவு செய்து உதாசீனப்படுத்த வேண்டாம். அது தேவனை உதாசீனப்படுத்துறதுக்கு சமன். என்றால் உங்களுடைய மூத்தோர்கள் நூற்றுக்கு இருநூறு வீதம் கர்த்தருடைய பராமரிப்பில் இருக்கிறவர்கள். ஆகினாலே அவர்களை பத்திரமாக அன்பாக பாதுகாத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.